வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு நாக சதுர்த்தி. ஒரு சிலர் நாளைக்கு கொண்டாடுறாங்க, ஒரு சிலர் இன்றைக்கி கொண்டாடுறாங்க. காரணம் வந்து நாக சதுர்த்தி வந்து தீபாவளியிலேருந்து அஞ்சாம் நாத்து. நோம்பெடுத்தவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து நாகச்சதுர்த்தியை கொண்டாடுறாங்க. நோம்பெடுத்தவங்களுக்கெலாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் தீபாவளி. அதனால் அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நாகச்சதுர்த்தி. நோன்பு இல்லாத தீபாவளி கொண்டாடினாங்க பார்த்திங்களா திங்கக்கிழமை, அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு நாகச்சதுர்த்தி. அதனால் நாகச்சதுர்த்தி ரெண்டு பட்டு வருது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு போய் நான் பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு அம்மனை அலங்காரம் பண்ணிவிட்டு நான் வந்து துணிலாம் சாத்திட்டு, நாளைக்கு வந்து இங்கே வந்து அன்னதானம் இருக்கிறதுனால டொனேஷன் கேட்டாங்க. அதை வந்து அம்மன் மேலே வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தாங்க வந்தேன். நான் கொண்டு போன புடவை ரவிக்கையும் அந்த அன்னதானத்துக்கு கொடுக்க வேண்டிய காசையும் அம்மன் மேலே வச்சுட்டு, மற்றதெல்லாம் தட்டிலேயே வச்சுட்டு, தீபாராதனை எல்லாம் அர்ச்சனைலாம் நானே பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த தட்டை எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை ரூம்லேயும் தீபாராதனை பண்ணியாச்சு.